ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காவிரி நதிநீர் பங்கீட்டு பிரச்சனை உச்சத்தில் இருந்தது. கர்நாடக மாநிலத்தில் தமிழர்கள் தாக்கப்படுவதை கண்டித்து நாம் தமிழர் கட்சி சார்பில் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானத்திலிருந்து சிந்தாதிரிப்பேட்டை வரை பேரணி ஒன்று நடைபெற்றது. கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், இயக்குனர் அமீர் உள்ளிட்ட பலரும் அதில் பங்கேற்றிருந்தனர். அப்போது நாம் தமிழர் கட்சி தொண்டரான திருவாரூரைச் சேர்ந்த விக்னேஷ்குமார் என்ற இளைஞரும் பங்கு பெற்றிருந்தார். இவர் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமியின் மேல வீதி தெருவில் வசித்து வரும் பாண்டியன் கண்ணகி தம்பதியின் மகன். டிப்ளமோ படித்து முடித்து சென்னை பாடியில் உள்ள தனியார் சைக்கிள் கம்பெனி நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். நாம் தமிழர் கட்சியின் மன்னார்குடி நகர இளைஞர் பாசறை செயலாளர் என்ற பதவியிலும் இருந்து வந்தார். சென்னையிலேயே தங்கி வேலை செய்து கொண்டு வந்திருந்த விக்னேஷ் நாம் தமிழர் கட்சி நடத்திய பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டு வந்தார். இறுதியாக இந்த பேரணியிலும் அவர் பங்கேற்றார். ஒரு புதுப்பேட்டை அருகே பேரணி வந்தபோது விக்னேஷ்குமார் தன் உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றி தீயை வைத்துக் கொண்டார். அருகில் இருந்த கட்சியினர் உடனடியாக தண்ணீரை ஊற்றியும் இலைகளை போட்டும் அட்டைகளை வைத்தும் தீயை அணைக்க பெருமுயற்சி செய்தனர். பின்னர் அவரை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட விக்னேஷுக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். உடலில் பெரும்பாலான இடங்கள் தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி விக்னேஷ் உயிரிழந்தார். அதன் மூலம் தமிழர்களின் உயிர்நாடி பிரச்சனையில் உயிர் கொடுத்தோர் பட்டியலில் சேர்ந்து கொண்டார் விக்னேஷ்.